அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடத்துல குரு பெயர்ச்சி எந்த தேதியில நடைபெறுது, எந்த நாள்ல எந்த நேரத்துல நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதியும் திருவோண நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்துல 1/5/2024 அன்று மாலை 5:01 மணிக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். 1/5/2024 புதன்கிழமையன்று மாலை 5:01 மணிக்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியடைகிறார். இந்த குரு பெயர்ச்சி நாளிலிருந்து அனைவரும் அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமாக வாழ்ந்திட இறைவனை வேண்டி இப்பதிவினை நிறைவு செய்கிறோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.